ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு விபரீத ராஜயோகம் 100% உறுதி. பொதுவாகவே இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு யோகம் நிறைந்த ஆண்டு. பொதுவாக சிம்ம ராசி தன் உழைப்பால் உயரக்கூடியவர்கள். எப்போவுமே யாரையும் யாரையும் சார்ந்தோ அல்லது யாரையும் நம்பியோ காலத்தை ஓட்டக்கூடியவர்கள் கிடையாது. தன்னால் என்ன முடியுன்றதை தனி ஒரு மனிதனாக நிரூபித்து காட்டக்கூடியவர்களே. அதிலும் சிம்ம ராசி பெண்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப வைராக்கியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒரு சொல் சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து மாற மாட்டாங்க. பிடிவாத குணம் மிக்கவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? சரி, இந்த ஆண்டில் 2024ஆம் ஆண்டு இந்த விபரீத ராஜயோகம் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னா, ஒரு வகையில் குரு பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் இந்த இடங்களில் குரு பார்வை இருக்குது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மீன ராசியில் ராகு இருக்கிறது. பொதுவாக 8ல் இருக்கக்கூடிய ராகு அதிர்ஷ்டத்தை மிகுதியாக தருவார். திடீர் அதிர்ஷ்டத்திற்கு உறுதியாக சொல்லலாம். திடீர் பணவரவு கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாரா பணவரவு. ஒரு வகையில் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தொடர்புகளால் யோகத்தை தரக்கூடியவர். வெளிநாடு, வெளியூர் அல்லது வெளி தேசம் செல்லக்கூடியது, சிறு தூர பயணங்கள், தொடர்புகள் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதன் மூலம் வரக்கூடிய வரவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, ஆயுள் குறிக்கக்கூடியது. ராகு அந்த இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மற்றபடி வந்து அதிர்ஷ்டத்தை மிகுதியாகவே தருவார். எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனவரவு, தனலாபம், அதீத முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி, புகழ், புகழின் உச்சம், கௌரவம், கௌரவ பதவின்னு எண்ணற்ற நன்மைகளையும் ஏகப்பட்ட ஏராளமான வளர்ச்சியையும் கண்டிப்பாக தருவார். ஒரு வகையில் குரு பகவான் இந்த ஆண்டு 5ஆம் மாதம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ரிஷபத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் 10ல் இருக்கக்கூடியது. பொதுவாகவே வந்து குரு 10ல் இருந்தார் அப்படின்னா அது பதவி பறிப்போகும்னு சொல்லுவாங்க. உங்களை பொறுத்தளவுக்கு, அதாவது சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் நட்பு கிரகமும் கூட. ஒரு வகையில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் 8ஆம் இடத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர் இல்லைங்களா? அப்போ அந்த இடத்த பார்க்கும்போது அவர் 10ல் இருக்கார். அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வீட்டில் ராகு இருக்கார். சரிங்களா? ராகு தொடர்பு இருக்கிறது ஒரு வகையில் அது சிறப்பான பலனை தரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் இந்த இடத்துலனா, உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யக்கூடிய நிலையில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதாவது உங்களுடைய வேலையில் நீங்கள் சரியாக கவனம் பண்ணி உங்களுடைய வேலையில் முழுமையாக நீங்கள் கவனம் செலுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வளர்ச்சி, அதிர்ஷ்டம், புகழுக்கின் அதீத நன்மை உண்டு. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, வருமானம், குடும்பம், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, ஒரு வகையில் பொருளாதார மாற்றங்கள், வரவு நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவு படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வண்டி வாகனங்கள், தாயினால் கிடைக்கக்கூடிய சொத்து சுகம், தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. ஒரு வகையில் வந்து இளைய சகோதரரால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் இக்காலகட்டம் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, புதிதாக வீடு வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, இல்லை வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறது, உங்களுடைய தேவைகள் முழுமையாக வந்து பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு யோகம் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த காலகட்டம் நல்லது ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. சுப கடன்கள் கிடைக்கிறதுக்கு, அதாவது குறைந்தபட்ச வட்டியில் கடன் அல்லது கைமாத்தான ரூபா, எதிரிகளால் பெரிய எதிர்ப்போ அல்லது எதிரிகளால் விரயமோ எதிரிகளால் கஷ்டமோ கண்டிப்பாக இருக்காது. எதிரிகள் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க, அல்லது உங்கள் கூட வச்சுக்க மாட்டாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிடுவாங்க. சிலர் வச்சுக்கிட்டாலும் உங்ககிட்ட தோற்று தான் அவங்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் சிம்ம ராசிக்கு நிச்சயமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், பொருளாதாரம், நல்ல வரவு, நல்ல முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே வந்து உண்டு. அதனால் இந்த ஆண்டு விபரீத ராஜயோகம் 100% சிம்ம ராசிக்கு பலிதமான பலன் தரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.